நீராரும் சடைமுடியார் அருளினால் நிறைத்தவத்து பேராளர் அவர் தமக்கு பெருகு திருமனையறத்தின் வேறாகி விளங்கும் திருவெண்காட்டு நங்கைபால் சீராளத் தேவரெனும் திருமைந்தர் அவதரித்தார் என்று தெய்வச் சேக்கிழார் காட்டுகின்றார். பேராளர் சிறு தொண்டர், பெரியவர், செயற்கரிய செய்பவர், பெருமையை ஆள்பவர் பேராளர். நிறைத்தவத்து பேராளர். நிறைத்தவம் என்ன? அரண் பூசையும் அடியார் பூசையுமே மாத்தவம் நிறைத்தவம். மனையறமாகிய தாவரத்திற்கு வேர் போன்றவர் வெண்காட்டு நங்கை. கருத்தொன்ற வரும் பெருமை நீதி மனையறம் ஆகும். சீராளத் தேவரெனும் திருமைந்தர் அவதரித்தார். சீராளர் சீர் சிறப்பு சிறப்பு உடையவர். திருமைந்தர் சிவமைந்தர் பெற்றவர்க்கு முத்தி திருவை பெற்றுத்தரப்போகும் மைந்தர். சீராளத்தேவர் அவதார பாடலை நீராரும் சடைமுடியார் என்று தொடங்குகின்றார் தெய்வச் சேக்கிழார். கங்கையாறு எப்படி பாவங்களை கழுவுகிறதோ அதுபோல இந்த சீராளத்தேவருடைய அற்புதமான இந்த சிறுதொண்டர் வரலாற்றை கேட்பவருடைய பாவங்களும் கழுவப்பட்டு புண்ணியர்களாக மாறுவார்கள் என்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். சிவா திருச்சிற்றம்பலம்.